அம்மா jasmine, என்ன அடுப்பு பெரியது?
ஆ
என்ன என்ன சமையலா?
ஓ, இற குழம்பு.
எறா குழம்பா?
ம்
ஆ ஆ ஆ. ம்.
இது ஆ ஆ வாங்கினது ஐயா.
அடுப்பு அடுப்பு விறகு தானா? நல்லா இருக்கே அழகா அடுப்புலாம். ம். வாங்கினதா?
ஆ இரநூறுபா அடுப்பு.
ஆ. அடுப்பு இரநூறுபாயா?
ஆமாம்
ஆ. இதான் உங்க வீடா?
ஆமாம் ஐயா.
என்ன ஒரு ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறீங்களா?
ஆ இங்கே விட்டுட்டு வந்து போயிட்டாங்க ஐயா.
ஆ.
அப்போ மேலே கடந்தது.
ஏன் இங்க வந்து விட்டு எல்லாம் இங்க வந்து விட்டுறாங்களா?
ம் இங்கே பூனை, ரெண்டு பூனை குட்டி, ரெண்டு நாய்க்குட்டி.
ம் ம் ம்.
பூனை குட்டி தூங்குதையா. நெருப்பு வந்துடுச்சு ராத்திரி பாவம்.
ஐயோ. ஆ ஆ ஆ.
அது கூட அந்த பாவம் தோசை எப்படிதான் விடுறதுக்கு மனசு வருது பாவம்.
ம் ம்
அது வளர்த்தினாலும் எங்கன விட்டுட்டா எங்கன வளரும் ஐயா.
ம். எல்லாம் இங்க வந்து விட்டுறாங்க, நீங்க வந்து வளர்க்குறீங்களா?
ஆ அதுக்கு டெய்லி பால் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு பால் வந்து வாங்கி வந்து போடுறேன்.
ம் ம் ம். அடடா. இருக்கப்பட்டவங்க கொண்டாந்து விட்டுறாங்க. நான் இல்லாதப்பட்டவங்க நீங்க செலவு பண்ணி காப்பாத்துறீங்க.
ஆ ம்
என்ன தப்பு? ம். கடுகா?
ஆமாம் ஐயா, கடை.
ம். எறா குழம்பு செய்ய தெரியுமா?
ஆ ஏற குழம்பு.
செஞ்சிருக்கீங்களா? எல்லாம் செய்வீங்களா?
ஆ செய்வேன் ஐயா, செஞ்சிருக்கிறேன் நான்.
பார்க்கலாம் எப்படி சொல்லுவாங்க. என்ன செஞ்சிருக்கீங்களா?
ஆ செஞ்சிருக்கிறேன்.
உங்க பேர் என்ன?
jasmine ஐயா.
jasmine.
ம்
jasmine, ஆ, சூப்பர் பேர். ம். பையன் நல்லா இருக்கானா?
ஆ பையன் நல்லா இருக்கிற ஐயா, தூங்குறான்.
தூங்குறானா? ம். சரி சரி.
தக்காளி காணும்.
jasmine ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சமைக்கிறாங்க நமக்கு இன்னைக்கு தான். ம்
ஆமாம் ஐயா.
ம். தீபாவோட தங்கச்சி. ஆ.
ஆமாம், கடுகு வெடிச்சது உடனே இது போட்டுக்கல ஐயா, தக்க வெங்காயம் போட்டு.
ம் ம் ம். எறா குழம்பு நார்மலா செய்யற மாதிரி தானா?
ஆமாம், நார்மலாக தான் செய்வேன் ஐயா.
செய்யற மாதிரி.
அப்போ தான் நம்மளுக்கு செஞ்சு பழக்கம்.
ஆ. ம்
அது மாதிரி போட்டி பழக்கம் இல்லை.
ம் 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 ம்.
எது ஏதோ போடுறாங்க, அந்த மாதிரி போட்டு பழக்கம். ஆனால் ருசி எங்களை ஏற்ற மாதிரி தான் நாங்கள் போடுவோம் ஐயா.
பழக்கம் இல்லை. ம். உங்க கூட என்ன இருக்கோ அதான் செய்வீங்கல்ல?
ஆ எங்கள் கூட அது மாதிரி இஞ்சி பூண்டு அது மாதிரி போடுறது இல்லை நாங்கள்.
ஆ. போடுறதில்ல. ஆ ஆ ஆ.
ஆ எங்களுக்கு இப்போ பிடிச்சவருக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், ஆச்சி மிளகாய் தூள், புளி நிறைய போடுவோம்.
ம் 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 ம்.
எப்படின்னா நீச்சு வாசனை அடிக்காது ஐயா.
அதனால ஆ ஓகே.
ம்
ம்.
இந்த
வெங்காயம் போடுறையா.
ம் ஆனா என்னோட கம்மியா தான் போட்டுருக்கீங்க, பரவாயில்லையே.
ஆமா, எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியா வேணும் ஐயா.
ஆ அப்படி ஆ ஆ ஆ.
எப்படின்னா இந்த ஈரத்துல பனி பெய்யுது இல்லையா, ஈரம் தட்டிடும்.
ம் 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 ம்
கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியா போட்டு நம்ம தூங்குறோம் இல்லை சாப்பிட்டு ஈரம் தட்டிடும்.
ம் ம் ஈரம் தட்டிடும்.
ஆமா, திட்டமா ஊற்றணும் ஐயா.
அதனால எண்ணெய் வந்து கொஞ்சம் திட்டமாக தான் போட்டுருக்கீங்க.
திட்டமா ஊற்றினா கூட குழம்புக்கு கூட ருசியா இருக்கும் கொஞ்சம்.
ஓகே. ஆனா சில பேர் எண்ணெய் நிறைய நம்ம ஆளுங்க நிறைய ஊத்துறாங்க எண்ணெய்.
ஐயோ
ஒரு பாக்கெட் எண்ணெய் அப்படியே ஊத்து, ரெண்டு பாக்கெட் எண்ணெய் ஊத்துறாங்க சில பேர்.
ஐயோ, அது நிறைய இது இருந்ததுன்னா, ஒரு நிறைய கறி எதுனா இருந்ததுன்னா
கறி இந்த நாம கம்மியான கறி கூட அப்படிதான் ஊத்துறாங்க. ம்
அது மாதிரி ஊத்துறது இல்லை. ஊத்துல சில பேர் ஊத்தி சாப்பிடுவாங்க.
ம்
அவங்களுக்கு ஊத்தி ஊத்தி பைக்காயிடுச்சு அவங்களுக்கு.
வழக்கமாயிரும்ல, வழக்கமாயிடுச்சு.
ம் பைக்காயிடுச்சு, ஊத்தி ஊத்தி பைக்காயிடுச்சு.
ஆ, ஆ. ம் ம்
நம்மளுக்கு அந்த மாதிரி பைக்கம் இல்லை.
ம் ம் ம்
பத்து ரூபா எண்ணெய் இல்லைன்னா பதினஞ்சு ரூபா எண்ணெய் அப்படியே ஊற்றி செய்யறது ஒரு நார்மலாக குழம்பு.
ம் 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 ம்
அவ்வளோ பைசா இருந்தால் நிறைய எண்ணெய் வாங்கிட்டு அப்புறம் வைக்கலாம்.
ம் வைக்கலாம். ம்
கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
ஓகே. பையனுக்கு பேர் வச்சிட்டீங்களா?
ஆ, லிங்கேசா.
லிங்கேசனா?
ஆ
ஓ சூப்பர் சூப்பர். யார் வச்சது பேரு?
வச்சோம்.
செலெக்ஷன் பண்ணது யார் பேரு?
நான் தான் செலெக்ஷன் பண்ணேன்.
அப்படியா?
ம்
லிங்கேசன், சூப்பர், நல்ல பேர் தான்.
ம்
இந்த அடுப்பு இரநூறுவாயா?
ஆமா ஐயா, இந்த அடுப்பு இரநூறுபா வாங்கிட்டு வந்தாங்க.
நல்லா இருக்கு. ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ
நம்ம இது புளிய மரத்தாண்டில் விற்கிறாங்க.
விற்கிறாங்களா? ஆ ஆ ஆ.
ம் அங்கே வாங்கி வந்தது இது.
ம் ம். நீங்க என்ன வளர்க்குறீங்க வீட்டில்?
எங்க கோழி நாய் எல்லாம் வளர்க்குறோம் ஐயா.
வீட்டில் என்ன வளர்க்குறீங்க? நாய்? ஆ ஆ
நாங்களும் நாங்களும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அவங்களுக்கு பார்த்த உடனே.
வளர்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆ ஆ ஆ.
ஆமா, நாங்களும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோமா.
ம்
இருக்கட்டும், அது வாயில ஜீவனம். நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் அதுக்கும் போட்டா எங்கன்னா சாப்பிட்டு எங்கன்னா தூங்கினே இருக்கும்.
ஜீவன், ஆமாம். தூங்கிக்கிறது, ஆமாம், கரெக்டு தான்.
அதுக்கும் நம்ம அடிச்சா அதுக்கு யாரு இதை வருது பாரு ஐயா, இதை தேடி வருது.
ம் அதானா? அதான் அதான் நெருப்பு இருந்துச்சா மேலே?
ஆ, நெருப்பு இது பாரு ஐயா, காலில் விழுந்துருச்சு, நெருப்பு விழுந்துருச்சு நைட்டு, நெருப்பு விழுந்துருச்சு.
ஆ ம் ம் எங்க எங்க?
பிளாஸ்டிக்கு பால் காயும் போது இது இங்கே தூங்கி இருந்தது.
ஆ ஆ ஆ.
அப்படியே அந்த பிளாஸ்டிக் போய் ஊத்திடுச்சு.
உருவி வந்துச்சா? அடடா.
உருவி ஊத்திடுச்சு.
ஆ ஆ ஆ.
அது அது எங்கே விட்டுச்சுன்னா அதை அங்கே விட்டு விட்டுட்டு போயிட்டாங்க ஐயா.
ம் ம் ம்
மேலே விட்டுட்டு போன உடனே அது பீ பீன்னு கத்திக்கின்னு இருந்த உடனே அது எடுத்து வந்து பால் கீழ கடிக்குது கை, பால் குடி.
ம் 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 பாவம்.
தூத் பால் தூத் பால் அதுதான் தூத் பால் தேவ கொட்டக்க வைக்கிற ஐயா பால் பால் அது குடிக்க வச்சதா கொஞ்சம் பாவம்.
ம் ம் குடிக்குதா? குடிக்குது, பரவாயில்லையே.
ஆ குடிக்குது.
ஆ.
அது வயிறு ரொம்பிடுச்சுன்னா கொஞ்சம் அது ஆறுதலாக இருக்கும் பாவம்.
ம்
அது எங்கன்னா தூங்கினு கிடக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஊ அது இருந்துச்சுன்னா அதுக்கு அது எங்கன்னா தூங்கும்.
ம் ம் தூங்கும்.
ம் ஆ
வயிறு மிட தூங்க ஆரம்பிச்சிடும்.
ஆ
எங்கண்ணா தாயாண்டா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயாப்பா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குடிக்குது, அதான் கத்திக்கினே இருக்குது.
ஏதோப்பா நீ காசு செலவு பண்ணி அது ம் பசினாலையா?
ம்
ம்
தக்காளி அம்பளி கோயிலே இந்த கொஞ்சம் வேகணும் ஐயா.
சரி
நெருப்பு கூட இதை எங்க இந்த பனி பெய்யுது இல்லையா, சரி ஏறிய மாட்டேங்குது ஐயா.
ம் அதனால சரியா இறங்க மாட்டேங்குதுல்ல? ம் ம்
பனினாலதான் எதனா வச்சு கொளுத்துறோம்னு கூட அது கொளுத்தக்கூடாது, கிமிக்கல்.
பிளாஸ்டிக்லாம் போட்டால் கெமிக்கல். ஆமாம் ஆமாம்.
ஆ கெமிக்கல், அதனால தான் கொளுத்த முடியல எதுவுமே.
ம் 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 என்ன என்ன வியாபாரம் பண்ணுறீங்க jasmine?
எதனா வாட்டர் can plastic அதை பொறுக்கி சாப்பிட்றோம். வண்டி சரியில்லை இப்போ.
ம் ம்
ஒரு என்ன குழந்தை பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கிறோம் நாங்கள்.
ம் ம் ம்
ஏன்னா வியாபாரம் சரியா இல்லை எங்களுக்கு, அதனால தான்.
ம் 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 ம்
எங்கன்னா வியாபாரத்துக்கு போகல கூட வண்டி எங்கன்னா சரி யாருமே பண்ணி தர மாட்டேங்கிறாங்க.
ம் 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 ம்
எங்களுக்கு தெரியாது அதெல்லாம், அது செய்யறதுக்கு தெரியாது அதெல்லாம்.
வண்டி இப்போ வந்து வண்டி ரிப்பேர் இருக்குதா?
ஆமாய்யா, ரிப்போர்ல இருக்குது கொஞ்சம், அதை செய்ய முடியல அது கொஞ்சம்.
ம் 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 ம்
ம் செய்ய முடியல, அதனால தான் கொஞ்சம் மழை வந்தால் கொஞ்சம் பேஜாராயிடும், அடுப்பு வைக்க
நல்லா இருக்குது.
மழை வந்தால் கஷ்டம்.
முடியாது, ஒரு சாப்பாடு ஆக்க முடியாது, அதனால.
ஆ ம் ம் ஓய் ஓய் இந்த பூனை அந்த பக்கம் அடுப்பில் மாட்டிக்குது.
ஆ அது அப்படிதான். அன்னைக்கு நேற்று கூட அப்படிதான் பண்ணுச்சு ஐயா. இங்கே தூங்கி அப்படியே நெருப்பு அப்படியே தொடலை விஞ்சிச்சு, அப்படியே இது பண்ணுது,
அடுப்பில் போயிட்டு. ஆ ம் ம் ம்
கடிக்குது பாரு. நான்
ஆ நல்லா வதங்கணும்.
வதங்கணும், இன்னும் வதக்கல.
அது பச்சை மிளகா அப்புறம் தான் போடணுமா?
ஆ
ஆ
ஐ தக்காளி போடுறேன்.
ம் தக்காளி போடுறீங்களா? வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
ஆ ஆ பச்சை மிளகா கூட அப்படியே சேர்த்துப்பேன் நான்.
பச்சை மிளகா வெங்காயம் வெங்காயம் போட்டுரு தக்காளி போட்டுறீங்களா?
ஆ தக்காளி அப்படியே போட்டு சேர்த்து.
ம் ம் மீன் குழம்பு வைக்கிற மாதிரி தான் இல்லை எறா குழம்பு?
ஆமாம்,
ஆ நீங்கள் அந்த பெரிய மீனெல்லாம் சாப்பிடாதா? குழந்தை பிறந்ததால
ஆ அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சங்கரை சாப்பிடுவேன் ஐயா நான்.
சாப்பிடக்கூடாதுல்ல? ஆ ம் சர்க்கரை அந்த காரப்பொடி அந்த மாதிரி சாப்பிட்லாம்.
ஆ அது மாதிரி தான்.
ஆ
அப்புறம் அந்த பால் சொரா அது மாதிரி எல்லாம் துண்ணலாமா?
ம் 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 மட்டன்லாம் சாப்பிடக்கூடாதுல்ல? கோழிக்கறி ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாது.
ஆ ஆ இல்லை இல்லை கொஞ்சம்.
இந்த ஆட்டு தலை சாப்பிடுவாங்க, அது சாப்பிடுவாங்க.
ஆ அது சாப்பிடலாம் ஐயா.
ஆ ஏமா ஆமா கீ வந்துட போகுது, உடச்சிக்க போகுது. ம் உப்பு ஓகே.
உப்பு போட்டுக்கிறேன்.
சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளா எறா குழம்பு. சண்டே ஸ்பெஷல் எறா குழம்பு jasmine வீட்டில்.
உங்க பையன் என்ன இது சாப்பிட மாட்டாங்க இப்போ? எத்தனை எத்தனை மாசம் ஆகுது? ஆறு மாசமா?
ஆ, மூணு மாசம் ஆகுது ஐயா.
மூணு மாசம் தான் ஆகுது. ம் ம் கரெக்டாக மழைக்கே பிறந்துட்டான்ல? மழைக்கு முன்னாடி பிறந்துட்டான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
மழைக்கு முன்னாடி
ஆ கொஞ்சம் வேகணும் ஐயா தக்காளி.
கொஞ்சம் வேகணுமா? Okay okay.
ஆ
இந்த மணி வியாபாரம் அதெல்லாம் உங்க நீங்க போறது தெரியாதா?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது ஐயா.
தெரியாதா?
தெரியாது, எனக்கு தெரியாது ஐயா.
ஆ ஆ ம் உங்களுக்கு தெரிஞ்சுனா அந்த உங்க அந்த
கணக்கு படிச்சிருந்தா அந்த கணக்கு கிணக்கு தெரிஞ்சிருக்கும் ஐயா.
ம்
எனக்கு படிக்கல, கணக்கு ஒன்றும் ஆ கணக்கும் தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது ஐயா.
ம் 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 படிக்கல. ஆ ஆணி இருக்கு, ஆணி இருக்கு பார்த்து. ஆ ம் ம் உங்க அப்பா அம்மா வந்து எப்படி இந்த வியாபாரம் சொல்லி கொடுக்கல உங்களுக்கு?
அதனால தான்.
மணி வியாபாரம் இந்த மசாலா தான்.
ஆ ஆ மணி வியாபாரம் எல்லாம் சொல்லி தரல எங்கள் அம்மா.
ம் ம் ம்
இந்த பாட்டை இந்த இது அது அது பொறுக்கிறது, ஆ பிளாஸ்டிக் பொறுக்கிறது.
ம் பிளாஸ்டிக் அதுதான். ரெண்டு பேரும் உங்கள் வீட்டுக்காரர் கூட நீங்கள் போயிடுவீங்களா?
ஆ குழந்தைக்கு மொட்டை அடிக்கணும் இல்லையா, தலசம் குழந்தை இல்லையா, அந்த முடிவோட அப்படியே போகக்கூடாது.
ஆ ம் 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 ம்
எந்த குப்பை மாடல கூட தலசம் குழந்தை எதுனா ஆயிடும்னு சொல்லி எங்களுக்கு பயம்.
ம் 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 போகிறதில்ல.
அதனால போகிறது இல்லை. எங்கள் வீட்டுக்காருக்கு போ போன்னு சொல்கிறேன் நான், போக மாட்டேங்கிறாரு.
ம் ம்
வண்டி சரியில்லை, யாரும் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க வண்டி.
ம் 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 செய்ய தெரியாது.
அதனால தான் இப்படி இருக்கிறோம். அந்த வண்டி எங்களுக்கு செய்ய தெரியாது ஐயா.
மெக்கானிக் ஷாப்பில் கொடுத்தா செய்ய மாட்டாங்களா?
செய்வாங்க, அவங்க காசு நிறைய கேட்பாங்க ஐயா.
ஆ ஆ காசு நிறைய கேட்பாங்களா? ஆ என்ன வண்டி அந்த அந்த இது எல்லாம் போனால் அந்த ஆட்டோக்கு அந்த மூணு சக்கர வண்டியா?
எல்லாமோ எல்லாமோ வண்டி அந்த ஆட்டோக்கு எல்லாம் வரும். ஆ ஆ அந்த வண்டி ஐயா.
ம் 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 சரி சரி.
அதனால இதை பாரு, நெருப்பாண்டியே விளையாடுறாங்க ஐயா ரெண்டு பேரும்.
ம் தீ வண்டி தீபா வண்டி ரிப்பேர் இருக்குது, உங்கள் வண்டி ரிப்பேர் இருக்குதா?
என்ன பண்றது, அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அப்படியே தான் இருக்கிறோம்.
ம் இருக்குது. ஒரு சின்னதாக சின்னதாக ஒரு ரிப்பேர் ஆகும்போதே அதை டக்குன்னு ரெடி பண்ணிடணும்.
கொஞ்சம் வேலை
ம் ம்
இல்லை ஐயா. இன்ஜினே ரொம்ப எப்படின்னா, எங்கள் மாமனார் இருக்கும்போது, எங்கள் மாமா இருக்கும்போது வண்டி வாங்கினது.
ம் ம் ம்
அந்த வண்டி எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி தந்தது.
ம் ம்
எங்கள் வீட்டுக்காரர் கல்யாணம் ஆகலை, அப்போ வாங்கி கொடுத்த வண்டி அது.
ம்
எங்கள் மாமனார் வாங்கி தந்த வண்டி. அந்த ஞாபகத்தில் எங்கள் மாமியார் வச்சிருக்குது.
ஓஹோ. ம் ம் ம்
அந்த வண்டி விற்கிறது இல்லை, செய்கிறது இல்லை.
ம்
அதனால தான் நான் கூட அப்படிதான், எங்கள் மாமனார் வாங்கி தந்தது இருக்கட்டும் இந்த வண்டி.
இருக்கட்டும். ஆ ஆ ஆ
எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ முயற்சி பண்ணார், இந்த வண்டி வித்திடலாம், எல்லாம் வித்திடலான்னு சொல்லிட்டார்.
ம் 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 ம்
அதெல்லாம் வேணாம் ஐயா, இந்த மாதிரி நம்மளுக்கு அது ஒன்று ஒன்று தான் இருக்குது, அது கூட விற்றுட்டா எங்கள் அம்மா வேற, அது வேற கஷ்டப்படும் இல்லை.
ம் ம்
வாங்கினவங்க கஷ்டப்படும், நம்ம வாங்கினவங்க இல்லை, நம்ம எங்கோ இருந்தவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
நம்ம இப்போ வந்தோம், இப்போ வந்தோம். நான் எவன் எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்த வண்டி இப்படி விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா.
ம் ம் சொல்லுவாங்க. அதனால வண்டி சென்டிமெண்ட்டாக வச்சுக்கிறீங்க.
ஆ சென்டிமெண்ட்டாக வச்சுருக்குறேன் ஐயா.
ம் ம் சரி சரி சரி. மயில் மயில் இருக்கானா உள்ள? ஆ மயில் கத்துது கத்துது.
ஆமாய்யா, மயிலெல்லாம் கத்தும். ஆமாய்யா.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
தக்காளி கொஞ்சம் வேகின உடனே இறா அள்ளி போட்டால் கொஞ்சம் வேகும் ஐயா.
ம் வேணும்.
அப்புறமா மிளகுத்தூள் போடலாம்.
ம்
இறக்கு எப்படின்னா இறால் அப்போதான் ஒட்டும் ஐயா. இப்போ ஆமாம், இப்போ ஆமாம், அது எப்படின்னா இப்போ எண்ணெயில் வச்சு இற வச்சு அந்த தக்காளி வெங்காயத்தில் இப்படி சமைச்சோன்னா அந்த இறை கொஞ்சம் வேக வச்சுன்னா அப்புறமா மிளகாத்தூள் போட்டோம்னா ருசி சூப்பராக இருக்கும்.
ஒரு ஆள். ஆமாம் ஆமாம், உரைக்கும். ம் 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 ருசி நல்லா இருக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும் ஐயா.
ம் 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 சரி.
அதனால
ஹாய் தர்ஷினி, சூப்பர். விறகு தாண்டியா?
ஆ விறகு எடுத்து வரது ஐயா உங்கள் வீட்டுக்கு.
பரவாயில்லையே, வெரி குட்.
ஆ இப்படி அது ஆ ஹெல்ப் பண்ணுது.
ஆ சித்திக்கு ஹெல்ப் பண்றியா? ஆ ஆ ஆ சரி சரி சரி. பார்த்து முள்ளு புத்து பொத்திக்கு போகுது. ஆ
ஆ
ஆ ஓகே. ம் நல்லா வதங்கிடுச்சா தக்காளி வெங்காயம்லாம்?
ம் தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சு இற போடுறோம் நம்ம.
வதங்கிடுச்சா? ஆ ஆ ஓகே. ஆ போதுமா, விறகு போதுமா?
போதும் போதும்.
ம்
பஸ்ட்டு பஸ்ட்டு ஹாத் குஞ்சாவத் பாறையா கொஞ்சம் வேவிச்சுன்னா சூப்பராக இருக்கும் இற.
ம் ஆமாம், நல்லா அந்த இறால வந்து அந்த தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் ஒட்டிக்கும்.
ஆ ஆ அப்புறமா மிளகாத்தூள் போட்டால் சூப்பராக அந்த இறால கூட கொஞ்ச நேரம் இறால கொஞ்சம் ஒட்டும் இல்லையா?
ம் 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 ஆமாம்.
ம்
எல்லாம் ஆதரவற்ற நாய் பூனை எல்லாம் இங்கே தான் இருக்குது.
ஐயா அது கூட அது நம்ம சாப்பிட்டு போட்டதா அது கூட துண்ணு.
ஆமாம், கரெக்டு தான்.
ம்
அதுக்கு பால் வாங்காத டெய்லி ப பத்து ரூபா பாலா?
ஆமாம் ஐயா, இருபத்தி அஞ்சு ரூபா ஒரு பால் பாக்கெட்டு.
ம் ம்
ஒரு சின்ன பால் ஒரு பெரிய பால் வாங்கி வந்து காய்ச்சி வச்சிருவேன் ஐயா.
அது அன்னைக்கு ஃபுல்லாக குடிக்கும்.
ஆ ஃபுல்லாக குடிக்கும். ஒரு பால் கவரில் போட்டு பார்சல் கட்டிட்டு வச்சோன்னா அது கொஞ்சம் ஓட்டை போட்டு வச்சோன்னா அது பால் போல் அவங்க அம்மா அம்மா இது போல் பிடிச்சிக்கினே குடிச்சிடும்.
ம் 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 தூங்கிடும்.
குடிச்சிட்டு வயிறு ரொம்பிடுச்சுன்னா அது தூங்கிடும், போய் வீட்டில் போயிடும். வீட்டு நாய்க்குட்டிக்கு அப்படியே ஒரு தட்டில் போட்டு ரசுக்கு பொறை போட்டு வச்சா பால் ஊற்றிட்டு கொஞ்சம் சர்க்கரை மேலாட்டம் தூவிட்டு வச்சோன்னா அது குடிச்சிக்கினே இருக்கும் ஐயா.
ம் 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 சாப்பிட்டோம். கொஞ்சம் பெருசானாக்கா சாப்பாடு கறி எல்லாம் போட்டால் சாப்பிடும் சாப்பிடும்.
ஆ எல்லாம் துண்ணு. ஆ எல்லாம் துண்ணு ஐயா.
ஆமாம் ஆமாம். நல்லா இறா கலர் மாறிக்குது. சொன்ன மாதிரி அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் அதை ஊறிட்டு இருக்கு.
ஆமாம். ம் இப்போ மிளகுத்தூள் போட்டால் சூப்பராக இருக்கும்.
அப்படியே ஒட்டும் போய் நல்லா ஊறிடும்.
ம் ம் இது பானி பல்ல இருக்கு. பானி பானி மெல்ல மெல்ல.
அது நீச்சு கொஞ்சம் போகணும் ஐயா, நீச்சு வாசனை.
போகணும், நல்லா வெந்தால் தான் போகும்ல.
ஆ நீச்சு வாசனை அடிக்கும் கொஞ்சம்.
ம். புளி கரைக்கணும், புளி ஊற்றணுமா?
ம் இப்போ இல்லையா, மிளகாத்தூள் போட்டுங்க.
மிளகாத்தூள் போட்டு இறக்கும்போது ஊற்றுவீங்க.
ஆ இறக்கும்போது
ம். நல்லா எறா தான் விரும்பி சாப்பிட்றீங்க. நம்ம நிறைய எறா குழம்பு தான் நம்ம சேனல்ல, நிறைய எறா குழம்பு தான்.
இல்லை, எப்படி செஞ்சாலும் இற குழம்பு டேஸ்ட் டேஸ்ட்டு தான் ஐயா.
டேஸ்ட் டேஸ்ட் தான்.
ம் இற குழம்பு.
ஆ. மாங்காலாம் மாங்காய் போட மாட்டீங்களா எறா குழம்புல?
ஆ ஒரு ஒரு பச்சடி இருக்குது ஐயா. அப்போ நான் போனாச்சு உங்களுக்கு கூப்பிட்றேன் நான்.
ம் ம் ம்
அந்த பச்சடி எப்படி செய்யணும் தெரியுமா?
ம்
முதல்ல எண்ணெயும் இது போட்டுக்கோங்க, நம்ம பச்சை மிளகா போட்டுக்கோங்க.
ம் ம்
பச்சை மிளகா போட்டு கடுவெல்லாம் போடக்கூடாது.
ம் ம்
எண்ணெய் காஞ்ச உடனே பச்சை மிளகா ஒரு பத்து பாஞ்சு பச்சை மிளகா போட்டுடணும் உள்ள.
ம் ம் ம்
போட்டு அப்படியே தக்காளி வெங்காயம் கொட்டிடணும்.
ம் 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 தக்காளி சட்னி அது இல்லை?
கொட்டிட்டு கொஞ்சம் லேசாக அப்படியே புளி போட்டு அதுக்கு அரிச்சோன்னா அப்படி ஒரு ருசி இருக்கும். ம் ஆ இல்லை இல்லை இல்லை, அது எப்படி சொல்லுவாங்கன்னா தெலுங்கு பச்சடின்னு சொல்லுவாங்க.
தக்காளி சட்னி. ஆ. கோகுரா சட்னியா?
ம் அது நல்லா ஒரு பத்து பதினஞ்சு மிளகா அப்படியே போட்டு சூப்பராக இருக்கும் ஐயா.
ஆ ஆ ஆ. ம்.
அப்படியே எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அப்படியே தக்காளி வெங்காயம் கொட்டிட்டு கொஞ்சம் லேசாக புளி போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு அப்படியே கொஞ்சம் உப்பு தூரிட்டு அப்படியே அமுக்கி வச்சோன்னா கொஞ்சம் நம்ம எப்படி சாம்பார் கடிகிறோம் இல்லையா, அந்த மாதிரி கடிஞ்சி அப்படியே கீழே இறக்க வச்சு கொஞ்சம் மேலாட்டமாக கொஞ்சம் போட்டு எண்ணெய் போட்டு மேலாட்டமாக இறக்க வச்சுட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நல்லா காரமா. ஆ ஆ ஆ. ம் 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 ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். கடைஞ்சிடணும். ஆ. ம் ம் ம். சூப்பராக இருக்கும்.
சாப்பாடுக்கு பேஞ்சி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அப்பா, சொல்லும் போதே நாக்கில் ஊ தண்ணி ஊறுது. ஒரு நாள் செஞ்சுக்காங்க. ம் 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 ம்
செஞ்சு காட்டுறேன். ஒரு நாள் வாங்கப்பா காட்டு செஞ்சு.
ம் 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 ம்
மிளகாத்தூள் போட்டுருவோம்.
ம். போட்டுங்க. உங்கள் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ண மாட்டாரா சமைக்கிறதுக்கு?
ஐயோ அவரா, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது ஐயா.
ம். தெரியாதா? ஆ.
தெரியாது. கொஞ்சம் மிளகாத்தூள் நிறைய இருக்கணும் ஐயா எங்களுக்கு.
ம். கொஞ்சம் காரம் சாப்பிடுவீங்க.
இப்போ காரம் ம் காரமா இருக்கும்.
ம் ம்.
காரமா இருந்ததுன்னா சூப்பரா இருக்கும் இற குழம்பு.
எறா குழம்பு காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் தித்திப்பா இருக்கும். அது ஆ, நல்லா இருக்கு, தித்திப்பா இருக்கும்.
ஆ ஆ நல்லா இருக்காது கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம். நான் கூட ஒரு நாள் வீட்டில் நான் வந்து எதுக்குமே வந்து காரம் அதிகமாக ஆட் பண்ண மாட்டோம்.
ஆ
அதே மாதிரி எறாவுக்கு காரம் கம்மியாக போட்டால் குழம்பு தித்தி இனிப்பா இருக்கும், சக்கரை போட்ட மாதிரி.
ஆ ஆ ம் கொஞ்சம் மிளகாத்தூள் வாசனை போகணும், அப்போ தண்ணி போட்டுக்கணும் ஐயா.
அப்படியே வேக வச்சு ஆனால் போகணும். அப்படியே நல்லா வேக வச்சு இறக்கிட்டா தொக்கு எறா தொக்கு மாதிரி ஆயிடும்.
ஆமா இல்ல கொஞ்சம் இப்ப மிளகாத்தூள் போட்டு சீரமா தண்ணி போட்டா மிளகா வாசனை அடிக்கும், மிளகாத்தூள் வாசனை அடிக்கும்.
வாசனை. ஆமாம். ம் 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 ம்.
அது கொஞ்சம் வேகணும். அப்புறம் போட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி போட்டோன்னா சூப்பரா இருக்கும், மிளகாத்தூள் வாசனை அடிக்காது ஐயா.
சூப்பராக இருக்கும். ஓகே.
போடுறேன் ஐயா.
ம். ஓகே. எறா வேகிறதுக்காக தண்ணி கொஞ்சம் ஊற்றுறீங்களா?
ஆமா தண்ணி.
புளி தண்ணி அப்புறமா ஊற்றுவீங்க.
ஆமா இல்ல இல்ல காஞ்சி இது பிடிச்சிக்கும், கீழே அடி பிடிச்சிக்கும்.
அடி பிடிச்சிக்கும், அடி பிடிச்சிக்கும். ம்
அடி பிடிச்சிடுச்சுன்னு ஒரு வாடை வரும் இல்லையா, அடி பிடிச்ச வாசனை வரும்.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே. ம் ஓகே.
புளி தண்ணி போட்டுக்கலாம் ஐயா.
இப்போ நல்லா கொதிக்க வச்சு இறக்கணுமா?
ஆமாம் ஐயா.
ம். நீ ரெண்டு பேர் தான் இல்லை?
ஆமாம், ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேருக்கு நல்லா குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா சிக்கனமாக இருக்கு.
ஆ ஆமாம்.
ஆ
புளி தண்ணி கொஞ்சம் நிறைய இருந்தால் நீச்சல் அடிக்காது ஐயா.
ம். நீச்சல் அடிக்காது,
ம் அது கொஞ்சம் அடித்தா அது ஒரு வாடை ஒரு வாடை வந்துச்சுன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க.
ம்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கணும்.
ம். முடிச்சு நல்லா கொதிக்க வைங்க.
ஆ கொதிக்க வைக்கிறேன் ஐயா.
Okay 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 jasmine, முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சிச்சு ஐயா.
ஸோ சூப்பராக இருக்கு குழம்பு. அப்படியே கலக்கி காமிங்க, கலக்குங்க.
ஆ ஆ
அவ்வளோதான். வா, எறா தொக்கு.
ஆமாம், முடிஞ்சு போச்சு ஐயா.
ம்.
கொத்தமல்லி போட்டு இறக்க வச்சுக்கோங்க.
இறக்க வேண்டியதுதான். Okay okay okay. Super super Jasmine, சூப்பராக செஞ்சிருக்கீங்க.
ம் ஆ ஆ செய்யணும் ஐயா, இனிமேட்டு செய்யணும்.
ஆ, சாப்பாடு செய்யணுமா? சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும். செய்யணுமா? செய்யணுமா? அஞ்சு அடுப்பு வைக்க வேண்டியதானா?
ஆ ஆ
Okay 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 okay. ம். கடைசியாக கொத்தமல்லியா?
ஆ
அவ்வளோதான். கலக்கு கலக்கு. மசாலா எதுவுமே நீங்கள் வெறும் மிளகாத்தூள் தான் போட்டீங்க, ஆனால் வாசனை என்ன கம கமன்னு வருது. என்ன? Okay Jasmine, super.
ஆ
Okay, video பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்?
லைக் பண்ணுங்க.
ஓகே, பார்க்கலாம். அந்த சட்னி சொன்னீங்க, சட்னி ஒரு நாள் செய்யுங்க.
ம் ஆ ஆ ஒரு நாள் செய்கிறேன் ஐயா.
ஓகே, thanks, நன்றி நன்றி.
ம்.